Viewers, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Wa Fashion. வா ஃபேஷனில் பேக்கோட அப்டேட் தான். லாஸ்ட் டைம் இந்த ரவுண்ட் பேக்குக்கு வந்துட்டு அவ்வளோ டிமாண்டாக போயிட்டு இருந்துச்சு. லாஸ்ட் டைமும் லிமிட்டடாக தான் ஸ்டாக் கொண்டு வந்திருந்தோம். அதில் எல்லா பீசஸுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அகெயின் நம்ம லிமிட்டடாக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. பட் லாஸ்ட் டைம் வந்து நம்ம டூ டுவெண்ட்டி சொல்லியிருந்தோம். அது இல்லாமல் ஷிப்பிங் சார்ஜ் ஆட் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் one double nine free shipping கொடுக்க போகிறோம். இது ரொம்பவே பியூட்டிஃபுல் கலர் பாருங்கள். நல்ல லாவெண்டர் கலர், கேர்ள்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலர் லாவெண்டர் கலர். உங்களுக்கு இந்த இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு ஜிப் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்பில் Sling Bag. இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். செம்ம கிளிட்டராக இருக்குது. ஃபங்க்ஷனுக்கு, வெளியில் அவுட்டிங்க்கு, ட்ராவலுக்கு, எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். நல்ல ஒரு lavender colour, one double nine Tamil Nadu free shipping. Next colour பாருங்கள். நெக்ஸ்ட் இது ஒரு silver colour silver colour sling bag, silver colour, just one double nine free ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு சைடு இந்த மாதிரி வந்துடும், ஒரு சைடு ப்ளைனாக தான் வரும். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. One double nine Tamil Nadu free shipping. இதில் நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பீச், பீச் இல்லை ப்ரௌன், ப்ரௌனோ பீச்சோ இந்த கலர் பாருங்கள். வீடியோவில் உள்ள கலரு ப்ரௌனோ பீச்சோ. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு சைடு கிளிட்டர் வரும், ஒரு ஸ்லை சைடு வந்து ப்ளைனாக தான் வரும். Just one double nine, just one double nine. Next இந்த கலர் வந்து இது ஒரு மாதிரி கிரேயும் இல்லை க்ரீனும் இல்லைங்க. ஒரு லைட்டு க்ரீன் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. கிரே வித் க்ரீன் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு. ஸோ பிடிச்சவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இது கிரே கலர், கிரே கலர். எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One double nine Tamil Nadu free shipping. One double nine Tamil Nadu free shipping. Next next இந்த ஐட்டம் பாருங்கள். Sling Bag தாங்க. Sling bag just one double nine free shipping. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே ஒரு ஜிப் வந்துடும், ஃப்ரண்ட்டில் ஒரு ஜிப்பு, பேக்கில் ஒரு ஜிப்பு. Sling Bag ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இங்கே வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் தான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு ஒரு மூணு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இந்த கலர் ஒரு பீச் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. வெறும் one double nine free shipping தாங்க. வெறும் one double nine free shipping. Look wise ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு இதில் உள்ள எம்ப்ராய்டரி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்கள், ஹார்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஹார்ட்டு, அதில் ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு செரி கலர் மாதிரி, செரி தானே, செம்ம அழகாக இருக்குங்க. இந்த ஹார்ட்டு தான் ரொம்ப ஹைலைட்டடாக இருக்குது. ஸோ பிடிச்சவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. எல்லாம் one double nine Tamil Nadu free shipping. One double nine Tamil Nadu free shipping. Next இந்த கலர் பாருங்கள். இந்த ஹார்ட் கிரேல ஒரு மாதிரி க்ரீன், ஆலிவ் க்ரீன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கலரே ரொம்ப ஒரு பேஸ்டல் ஷேடில் கலரே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. வெறும் one double nine free shipping. வெறும் one double nine free shipping. Next ஒரு ஐட்டம் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே பேக் இப்போ லிமிட்டடாக தான் ஸ்டாக் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ஒரு ஐட்டம் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. பார்த்தோன்னே கெஸ் பண்ணியிருப்பீங்க. எல்லா வீட்டுக்கும் தேவைப்படுற ஒரு பொருள் தான், தெரிஞ்சிருக்கும். இது எல்லாமே எல்லார் வீட்டுக்கும் கண்டிப்பாக இது வந்து ஒரு தேவைப்படுற ஒரு பொருள் தான். இது வந்து ஹாட் அண்ட் கோல்டு. இது வந்து ஒத்தடம் கொடுப்போம் இல்லையா, அதுக்காக வேண்டி இது வந்து உள்ளே வந்து ஜெல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஜெல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எங்கே தாங்க யாருக்கு தான் பெயின் இல்லாமல் இருக்குது. ஸோ உங்களுக்கு முழங்கால் வலி, இடுப்பு வலி, கை கால் வலின்னு எங்கே எந்த வலிக்கு வேணாலும் ஒத்தடம் கொடுக்கும்போது நம்ம கொஞ்சம் ரிலீஃபாக நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா. உங்களுக்கு இது உங்களுக்கு கோல்டாக ஒத்தடம் கொடுத்துக்கலாம், தென் ஹாட்டாகவும் ஒத்தடம் கொடுத்துக்கலாம். இதிலே வந்துட்டு உங்களுக்கு மெத்தடெல்லாம் சொல்லியிருக்காங்க. கோல்டாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னா ஃப்ரீசரில் வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். ஃப்ரீசரில் வச்சு ஒரு வெளியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அந்த என்ன சொல்கிறது அந்த ஃப்ரீஸ் போகிற வரைக்கும், அதுக்கப்புறம் நம்ம ஒத்தடம் கொடுக்கறதுக்கு பெட்டராக இருக்கும். தென் நம்ம ஹாட்டாக அப்படி பண்ணோன்னா மைக்ரோவேவில் வைக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு சுடுதண்ணியில் போட்டு மூடி. எதுக்காக அப்படின்னா உங்கள் உள்ளே வந்து உங்களுக்கு ஜெல் கொடுத்துருக்காங்க. இந்த ஜெல் வந்துட்டு கூலாக வேணும்னா கூலாக வச்சுக்கலாம், ஹாட்டாக வேணும்னா உள்ளேயும் மைக்ரோவேவ், இல்லை அப்படின்னா நம்ம சுடுதண்ணியில் போட்டு அது வந்து உங்களுக்கு அந்த ஹீட்டோட டெம்பரேச்சர் பார்த்துக்கோங்க. நமக்கு அந்த ஒத்தடம் கொடுக்கும்போது அந்த சூடு வந்து நம்மளால் அந்த என்ன சொல்கிறது அந்த சூடு வந்து ஓகே ஆகிற வரைக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து ஹீட்டோ கூ கோல்டாவோ எது உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ஓகேவா? இது எல்லாமே ரொம்ப நேரம் கூடி வேண்டாம், ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ரேட் சொல்ல மறந்துட்டே பாருங்கள். இது வெளியில் ஆன்லைன் ஷாப்பிங்லாம் என்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம கொடுக்குற rate one double nine free ஷிப்பிங்கில் தாங்க கொடுக்குறோம். ஒன் டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.